நன்றி கூறுகின்றோம். இதோ இந்நன்னாளில் தங்களது திருமண நாளை கொண்டாடும் குமரப்பன் மல்லிகா இவர்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கின்றோம். இவர்கள் திருமண நாளில் இருந்தபோது இணைந்த தருணத்திலிருந்து இந்நாள் வரை நீர்தாமே அவர்களோடு உடனிருந்து காத்து வழி நடத்தி வந்திருக்கின்றீர். அந்த தருணங்களுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். பிள்ளைகள் பேர பிள்ளைகள் வழியாக நீர் அவர்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். இதோ இந்நன்னாளில் 53வது திருமண நாளை கொண்டாடும் இவர்கள் தங்களது திருமண வாழ்வின் மகிழ்வை உம் சிறப்பு பிள்ளைகளான இவர்களோடு பகிர்ந்து கொண்டு தங்களது வாழ்வை இன்னும் மென்மேலும் சிறந்திட உம் அருள் தேடி வந்துள்ளனர். இவர்களை நீர்தாமே நிறைவாய் ஆசீர்வதித்து இவர்களோடு இருக்கக்கூடிய எல்லா தருணங்களிலும் நீர் உடன் பயணிக்க வேண்டும் என்று இவர்களுக்கு தேவையான அனைத்து அருள் நலங்களையும் கொடுத்து உடல் சுகத்தோடு நல்ல மனநிலையோடு உன் ஆன்மீக பாதையில் இன்னும் மென்மேலும் வளர்ந்திட நீர்தாமே அவர்களுக்கு துணையாய் இருந்திட அருள் புரிய வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். Clap.